அனைவருக்கும் வணக்கம். முருகனின் வரலாறும் ஆன்மீகத்தின் சில விஷயங்களும், அதாவது ஆன்மீகம் என்றால் என்ன, இந்த ஆன்மீகத்திலிருந்து ஈடுபட்டு அதற்கப்புறம் கடவுளாக மாறிய முருகனை பற்றியும் சில விஷயங்களை பார்த்துடலாம். இப்போ முதல்ல ஆன்மீகம் என்றால் என்ன அப்படின்றத சில விஷயங்களை பார்த்துட்டு முருகனின் வரலாறையும் சில பேசிக்கான விஷயங்களை நம்ம டீட்டெயிலாகவே பார்த்துடலாம் வச்சுங்களேன். இப்போ ஆன்மீகம் என்றால் என்ன அப்படின்ற விஷயங்களுக்கு நம்ம வருவோம். இப்போ ஆன்மீகம் என்றால் என்ன அப்படின்னு நம்ம கேட்க தோணுது. இப்போ போகிறோம், எல்லாருமே வந்து கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், திரும்ப வரோம். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி முக்கியமான நாட்கள், அதாவது கடவுளை வழிபடும் நாட்கள்லாம் வரும் பொழுது நாம் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்றதில்ல. அன்னைக்கே நான்வெஜ் சாப்பிட்றதில்ல, அன்னைக்கும் சாப்பிட வேண்டியதானே அப்படின்ற கேள்விக்கு எல்லாமே இந்த ஆன்மீக வழிகளில் ஈடுபடுபவர்களுக்கு விடை தெரிந்திருக்கும். பலர் பேர் வந்து இந்த புலால் உண்ணுவதை வந்து தொடர்ச்சியாக கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சபரிமலை போகும்போதும் பார்த்தீங்கன்னா மாலை அணிவித்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புலால் உண்ணுவதையும் சரி, லாகரி வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய இந்த கஞ்சா, பீடா, பார்த்தீங்கன்னா சரக்கு, இந்த இதெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் விட்டுறாங்க. அப்போ ஆன்மீகம் என்றால் என்ன? இப்போ இங்கே தான் திரும்ப திரும்ப அங்கே தான் வரும். ஆன்மீகம் என்றால் ஆன்மாவை உணர்வது. இப்போ ஆன்மாவா அப்படின்னா ஆன்மா என்பது உயிர். அந்த உயிரை உணர்வது, உயிரை போய் எப்பரா உணர்றது அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்க தெரியும் தோணுகிறது இல்லையா? அப்போ உயிர் வந்து உணர்வது எப்படி அப்படி என்றால், உயிரை வந்து ஏன் படைத்தான் இறைவன்? முதல்ல வந்து அதான் கேள்வி. உயிரை ஏன் படைத்தான்? அந்த உயிர் வந்து ஏன் ஒரு கட்டத்துக்கு மேல பிரிகிறது? அந்த ஆன்மா திரும்ப எங்கு செல்கிறது அப்படின்ற கேள்விக்கெல்லாம் ஆன்மீகத்தில் நீங்கள் பயணித்தால் தான் விடை தெரியும். நான் நம்ம பேசிக்கா ஆன்மீகம் என்னன்றது மட்டும் நம்ம பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா டீப்பாக போனோம்னு வச்சுங்களேன், கொஞ்சம் ஆன்மீகத்தின் பேசிக் தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் புரியும். ஆனால் டீப்பாக போனால் இது வந்து போய்கிட்டே தான் இருக்கும். அப்படி இருக்கும் சமயத்துல உயிரை உணர்வது, இந்த உயிரின் பயன்களை உணர்வது, இந்த உயிர் நம்ம எதற்காக வாழ்கிறோம் அப்படின்றத உணர்வது தான் ஆன்மீகம். ஆனால் ஆன்மீகத்தின் தொடக்க புள்ளி என்னென்றால் ஒழுக்கம். ஒழுக்கம்னா அப்போ வந்து நம்ம உருவாக்கணும் தானே எல்லா விஷயமும். ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணி கொள்வது, கலாச்சாரங்கள் இப்படிதான் இருப்பதுன்னு சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு இடங்களிலும் இப்படிதான் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு இடங்களிலும் கலாச்சாரங்கள் அப்படிதான் மாறித்தானே இருக்கு. இப்போ ஆன்மீகத்துல வந்து ஒழுக்கம் சொல்றது எதை நீ குறிப்பிடுற அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம எழதான் செய்யும். ஆனால் எல்லா இடங்களிலுமே நீங்க பாருங்க, விலங்குகளிலிருந்து ஒரு உயிரிலிருந்து ஆறு உயிரிலிருந்து எல்லா உயிர்களையுமே இறைவன் வந்து படைத்தது ஒரு ஆண் பெண்ணையும் தான். அதாவது ஒரு உயிர் ரெண்டு உயிர்ல சில இடத்துல வந்து ஆண் இருக்காது, பெண் மட்டும் தான் இருப்பாங்க, பெண் இருக்காது ஆண் மட்டும் தான் இருப்போம் இருக்காதுன்னு நீங்க சொல்ல வருவீங்க. சில பேர் தெரிஞ்சவர்கள் கூற வருவார்கள். ஆனால் அங்கேயும் இனப்பெருக்கம், இனச்சேர்க்கை, மகரந்த சேர்க்கை இது நடப்பதெல்லாம் எப்படி என்று நீங்க பாருங்க.
அதாவது எல்லா இடங்களிலுமே இந்த ஆணும் பெண்ணையும் படைத்து விட்டுதான் இந்த உயிரை இங்க வாழ்வதற்கு இறைவன் படைத்திருக்கிறான். அப்போ ஆன்மீகம் என்பது உன் ஆன்மாவை, உன் உயிரை, உன் உயிரின் பயனை அறிவதுதான். இதைதான் நம்ம வந்து சிலைகள் மூலியமாகவும் ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவர்களும், இங்கே ஆன்மீகத்துக்கு வந்து மதம்லாம் கிடையாதுங்க. ஆன்மீகன்றது ஒண்ணுதான். தமிழ் சொற்கள் ஆன்மீகம்னு சொல்றோம். மற்ற மொழிகள்ல ஒரு ஒருத்தர் ஒரு விதமாக சொல்றாங்க, மதத்திலையும் ஒரு விதமாக சொல்றாங்க. இது போய்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இதுல வந்து அமைதி, இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுல தியானம்னு சொல்றோம். தமிழ்ல வரும்போது தியானம், அமைதியா இருத்தல். பாத்தீங்கன்னா உன்னை முதல்ல உணர்ந்துக்க. நம்ம வந்து எப்ப பார்த்தாலும் ஊர்ல நடக்கிற பிரச்சனைகள்லாம் அடுத்து நம்ம குறை சொல்லிட்டே இருப்போம். உன்னை நீ முதல்ல உணர்ந்து கொள். அவன் தவறாக பேசினாலுமே அவன் தவறாக பேசினான் அப்படின்றத நீ உணரு. அப்ப அங்க இருக்கலாமா வேணாமா, என்ன சொற்களை பயன்படுத்தலாம் அப்படின்றத நீ உணரு. இதைதான் உன்னை ஃபர்ஸ்ட் உணர சொல்றாங்க. உன் உயிரின் பயனை உணர சொன்னதுக்கு அப்புறம் உன்னை உணர சொல்கிறார்கள். அப்போ உன்னை உணரணும் அப்படின்னா அங்க ஒழுக்கம் தேவைப்படுகிறது. நம்ம ஒழுக்கம் அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்வது, தவறான வார்த்தைகளை பேசுவது, இதெல்லாம் வந்து ஒழுக்கமா இல்லை அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் இங்க உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் பேசும்போது அவன் பாதிக்கப்படுறான். ஒருத்தன் திட்டும் போது நீங்க பாத்தீங்கன்னா அதே சொற்கள்ல நீ ஒரு நண்பனை திட்டுனீங்கன்னு வச்சுங்களேன், ஜாலியா எடுத்துக்குவான். அந்த காலங்களை பொறுத்தும் நேரங்களை பொறுத்தும் அவன் எடுத்துக்கொள்ளும் மனநிலை பொறுத்தும் இருக்கும். அதே ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த சொற்களை பயன்படுத்தும் பொழுது அவன் பாதிப்படைவான். அப்பதான் அந்த சொற்களுக்கு வேள்வி இருக்கிறது. அப்போ எங்க இந்த சொற்கள் ஆரம்பிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த ஆன்மீகம் அப்படிதாங்க போய்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு விஷயம் போய்கிட்டே இருக்கும். அப்ப சொற்கள் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? கண்கள். கண்கள்ல இருந்து ஆரம்பிக்கிறது. நம்ம பார்க்கும் பொழுது ஆரம்பிக்கிறது. அப்ப கண்ணு தெரியாதவங்க எல்லாம் வந்து சொற்களை பயன்படுத்துறாங்களா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டுடலாம், அதையும் கேட்பீங்க. ஆனால் இதெல்லாம் ஆரம்பிக்கும் விஷயம் கண்கள். ஆனால் அதற்கு கண்களுக்கு அப்புறம்னு ஒன்று இருக்குல்ல, நீ கண்ணு தெரியாதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் ஆன்சர் இருக்கு ஆன்மீகத்தில். உணர்வு. உங்களால் இந்த பிரபஞ்சத்தை உணர முடியும். கண்களால் பார்ப்பது வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா கண்களால் பார்ப்பது வந்து நம்ம பிரபஞ்சத்துல வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது இந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு லென்ஸ் பார்த்து சொல்றோம். உணர்தல்னு ஒன்று இருக்கு ஆன்மீகத்துல. நீங்க ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்தீங்கன்னா இந்த உலகத்தில் நடப்பது அனைத்தையும் உணரலாம். அதுதான் தியானம்னு சொல்றாங்க. இதுல தியானத்துல நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படியே அமைதியா உட்கார்ந்தீங்கன்னா தியானங்கள்ல நிறைய விஷயங்களை நீ உணரலாம். அதாவது நாம யாருன்னு உணரலாம், நம் உறவினர்கள் யாருன்னு உணரலாம், நம் நண்பர்கள் தோழர்கள் யாருன்ற உணரலாம், இந்த உலகத்தில் இருக்கும் ஒவ்வொருத்தையும் உணரலாம். இவரு சரியில்லை, அவரு சரியில்லை, அவர் பண்றது சரியில்லை, இவர் பண்றது சரியில்லைன்னு சொல்லும் பொழுது நம்ம பண்றதே கடைசியில சரியில்லாம போயிடும். அதுதான் ஆன்மீகம். இப்ப நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா எங்கே இருக்கலாம், என்ன பேசலாம், என்ன சொற்களை பயன்படுத்தலாம், எப்படி அணுகலாம் அப்படின்றத முழுமையா தெரிஞ்சுக்கலாம். அப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆன்மீகம் அப்படின்னா சன்னியாசி போறதா அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். இதுதான் கிடையாது. நிறைய பேர் வந்து நிறைய குழுக்கள்ல ஆன்மீகத்தை வந்து தவறான முறையில் பயன்படுத்தி கொண்டு வருகிறார். இந்த தவறான முறையை பயன்படுத்திக் கொள்வது காவி வெட்டி கண் காவி வெட்டி கட்டிக்கிட்டு எல்லாம் ருத்ராட்சம் அணிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா பல மாலைகள் பல பார்த்தீங்கன்னா ஆபரணங்கள் எல்லாம் அணிஞ்சுக்கிட்டு இருக்கும்பொழுது இவர் தான் ஆன்மீகவாதி அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. ஆன்மீகவாதி என்பவன் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டே நீங்கள் வாழலாம். அது ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதான் முருகருக்கு வரோம். இப்போதாங்க நம்ம பாயிண்ட் வரும். முருகருக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கு, அப்போ வந்து ஒழுக்கம் எங்க போச்சு அப்படின்னு கேட்பீங்க. அங்க திருமணம் என்பது முருகருக்கு வள்ளியை மட்டும்தான். ஆனால் தெய்வ யானை வந்து தேவ யானை, அவங்க தேவ யானையா இருந்தால் அவர் கூட வச்சுக்கிட்டான்னு சொல்றாங்க. இது வந்து புராணங்கள்ல பாத்தீங்கன்னா சித்தரிக்கப்பட்டது. புராணங்கள்ல ஒரு கதைகளா வரும் பொழுது சித்தரிக்கப்பட்ட ஒரு விஷயம். அவர் மான் வேட்டையாடும் பொழுதும் அங்கு அவர் பயணம் செய்யும் பொழுதும் வள்ளியை பார்த்தார், திருமணம் செய்து கொண்டார். அங்கே பார்த்தீங்கன்னா தேவ யானை வந்து இருக்கும் பொழுது தேவை பிளஸ் யானை நீங்க அப்படிதான் பார்க்கணும். அந்த தேவ யானையை பார்த்ததுனால அவரையும் கூட வைத்துக் கொண்டதுனால இவங்க வந்து தேவ யானை தேவ யானைன்னு சொல்லி தேவ யானை ரெண்டு பொண்டாட்டி முருகர் அப்படின்னு சொல்லி புனிச்சிட்டாங்க. அப்ப இங்கேயும் ஒழுக்கம் என்பது வருகிறது. ஆன்மீகம் வரும்பொழுது இதுதான் சிறப்பான ஒரு விஷயம் நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, ஆன்மீகம் என்பது ஒழுக்கத்தின் அடிப்படையிலே இருக்கிறது. இது முருகருக்கு தயவு செய்து ஒரு மனைவி தான், இதை நீங்க போட்டு குழப்பிக்க வேண்டாம். தமிழ் வரலாறு உண்மையான வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கும். புராணங்கள் இதிகாசங்கள் எல்லாம் வரலாறில் இருந்து சில விஷயங்கள் புனையப்பட்டவை, இதுதான் நம்ம சொல்ல முடியும். அப்போ ஒருத்தரை நம்ம திருமணம் செய்து கொள்கிறோம் அப்படின்னா அந்த மனைவியோட மட்டும் இருக்க வேண்டும். மனைவி கணவனை மட்டுமே, அந்த கணவன் எப்போ வந்து வேலைக்கு போயிட்டு வருவான், அதற்கப்புறம் குழந்தை பத்துக்கும் விஷயம் சரி, இந்த விஷயங்கள் இருக்கும் பொழுது அங்க ஒழுக்கங்கள் இருக்கிறது. அப்போ பெண் வாடையே படக்கூடாது, பெண்ணே இருக்கக்கூடாது. இப்ப பெண் தெய்வங்களும் அவ்வளவு இருக்குது, இப்ப எப்படி சித்தரிக்கப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி தானே செய்கிறது. அப்போ எல்லா இடத்திலும் ஒழுக்கம் தான். நீங்கள் காவிட்டி கட்ட வேண்டிய அவசியமோ அல்லது ஆன்மீக தொடர்பான விஷயங்களுக்கு வந்து பெண்களை வந்து வேறு விதமாக பார்க்கும் விஷயங்களோ நம்ம செய்யக்கூடாது. இதுல ஆண்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க, தான் ஆன்மீகமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் ஆன்மீகம் என்பது அதுவும் குறிக்கும். ஆனால் இங்க ஆண்கள் மட்டுமே வந்து ஏன்னா ஒரு தியானம் பண்ணிட்டு இருக்காங்க காட்டுல அப்படின்னா, ஒரு சித்தர் அப்படின்னா நம்ம வந்து என்னன்னா அதை கடந்து போய்கிட்டே இருப்போம். ஒரு பெண் இருந்துன்னு வச்சுங்களேன், அங்க வேறு விதமான ஒரு பார்வை நம்மளுக்கு படும். அது படாமல் செல்வதற்கும் சில பெண்மணிகள் துணிந்திருக்கிறார்கள், அவர்களும் சித்தர்களாக வழிபட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஆண்கள் தான் அதிகமான சித்தர்கள் இருக்கிறார்கள். அதிலே முருகன் ஒருவர். இப்ப இங்க வரும் ஆன்மீகம் என்பதை நீங்க ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஆன்மீகம் என்பதை இன்னும் டீப்பா பேசினா ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு சொற்களையும் அடுத்தடுத்து வரும் விஷயங்களையும் சொல்லிக்கிட்டே போலாங்க. அதுதான் ஆன்மீகம். அப்போ முருகர் வந்து ஒரு படைத்தலைவன். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கும் மக்கள் பார்த்தீங்கன்னா அன்றாட உணவுக்கு கஷ்டப்படும் பொழுது வேட்டையாடி இந்த உணவெல்லாம் அளித்து மக்களுக்கு வந்து சேவையாற்றி கொண்டிருந்த ஒருவர் தான் முருகன். அவர் சேவையாற்றி கொண்டு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆன்மீக ஈடுபாடு, வள்ளியை திருமணம் செய்து கொண்ட பின்பு ஆன்மீக ஈடுபாடு வந்து எப்படா வந்து சிவன் உள்ள வந்தாரு, ஆஹ் விநாயகர்லாம் உள்ள வந்தார் அப்படின்ற கேள்விகள்லாம் உங்களுக்கு வரும். இதெல்லாம் நம்ம திருப்பி திருப்பி சொல்றேன், புனையப்பட்டது. ஆனால் சிவன் ஒருவன் இருக்கிறான். அவருக்கு அந்த கடவுளுக்கு பேர் வைத்தது ஆன்மீகவாதிகளான ஆரம்ப நம்ம முன்னோர்கள் நிறைய சித்தர்கள் இது வழிபட்டு வந்திருக்காங்க, அவங்களாம் வச்சதுதான். சிவன் என்பதும் ஒரு சிலையை வடிவமைத்தார்கள், அதை நம்ம வழிபட்டு வருவதற்காக தான். ஆனால் சிவன் சிலை என்பது ஒரு ஆணும் பெண்ணும் அவர்களுடைய ஒரு உடல் உறுப்பு. அதை நம்ம டீப்பாலாம் போக முடியாது. இப்ப முருகருக்கு வருவோம். முருகர் வந்து ஒரு சித்தராக இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மக்களுக்கு சேவை செய்து, அதாவது என்னைக்குமே வந்து எந்த வெறுப்பும் விருப்பம் இன்றி, விருப்பம் என்ன விருப்பம் இருக்கும், வெறுப்பும் இன்றி ஒருவருக்கு உதவி செய்வதும் கருணை காட்டுவதும் பார்த்தீங்கன்னா வள்ள வள்ளலார் சொன்னாரு, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னார். ஓ, பயிரை கண்டு ஏன்ப்பா வாடணும், அதுக்கு என்ன உயிரா இருக்கு, அரைக்கணும் சாப்பிட்ருவோம் உள்ள போயிடும், கிடையவே கிடையாது, அது உயிர் இருக்கு. அதுதான் ஆன்மீகவாதிகள் ஒவ்வொரு புல் பூச்சிகளிலிருந்தும் ஓர் உயிரி, நம்ம தான் ஆரம்பத்திலே சொல்லணும், ஓர் உயிரி ஈர் உயிரி, இந்த மாதிரி எல்லா உயிர்களுக்குமே ஆன்மீகவாதிகள் வந்து அவர்கள் பார்க்கும் பார்வையே வேறு. அதுதான் வள்ளலார் அவர்கள் வந்து வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்னார். அதுதான் முருகர் அவர்களும், முருகருக்கு அப்புறம் வந்தவர் தான், அந்த வழியில வந்தவர் தான் வள்ளலார். அதனாலுமே இவர் சொன்னதையும் அவங்க நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்போ முருகர் வந்து மக்கள் அனைவருமே ஒன்றாக பார்த்தவர். ஆன்மீகவாதிகள் அப்படிதான் பார்ப்பாங்க. இது எங்க அம்மா, இது எங்க தங்கச்சி அப்படின்றது ஒரு உறவு முறை. அவர்கள் அவர்கள் என் அம்மாவிலிருந்து நான் பிறந்தேன், அவ்வளவுதான். அதனால் அவர் ஒரு பெண்மணி, இவர் அக்கா வந்தால் ஒரு பெண்மணி, இவர் அண்ணனா வந்தால் ஒரு ஆண், அவ்வளவுதான். இங்க வந்து பெரியவர் சிறியவர் என்பதெல்லாம் இரண்டாவது. நீ தெரிந்து கொள்ளும் விஷயங்கள் என்னன்றதான் ஆன்மீகத்துல முக்கியம். அப்படி முருகர் வந்து அனைவருக்குமே சமமாக எல்லா உதவிகளையும் செய்து கருணையும் காட்டி பார்த்தீங்கன்னா பக்தியும் காட்டி அவர்களுக்கு நிறைய ஆன்மீக சொற்களை எல்லாம் பயன்படுத்தி அழைத்து ஆன்மீக சொற்கள் எல்லாம் கொண்டு போய் சேர்த்து தியானத்தில் ஈடுபட்டார். இதற்கிடையிலேயே பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளிலிருந்தும் போர் புரிந்தும் போர் புரிந்து உயிர் கொள்ளுபவர்கள் எல்லாம் ஆன்மீகவாதி அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்கலாம். தன்னை காப்பாற்றிக் கொள்ள வர வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு சில விஷயங்கள் செஞ்சுதான் ஆகணும். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லிடுவோம். ஏதோ ஒரு பிரச்சனை, நமக்கும் இன்னொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை, அவர் பேசி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், அதை தீர்த்து கொள்ளலாம். தீர்த்து கொள்ளாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. அமைதியாக விட்டுட்டாலும் விட்டு கொடுத்துட்டு போனாலும் பிரச்சனையே இல்லை. அவர் கத்தி எடுத்துக்கிட்டு வராரு, அவருக்கு கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி. அவர் அந்த பிரச்சனையில வந்து நீ தவறு செஞ்சுட்ட, நீ உயிரோடு இருக்கிறதுனால இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு கத்தி தூக்கிட்டு வர்றார். அப்போ நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உட்காந்து என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம அங்கிருந்து தெரித்து கொண்டு ஓட தான் செய்ய வேண்டும். ஓடும் பொழுது அவர் திருப்பி அடுத்த நாள் வந்து நீங்க சந்திச்சீங்கன்னா அதே கோபத்துல இருப்பாருன்னு பாருங்களேன், இருக்க மாட்டார். ஏன்னா சூழ்நிலை அவரை புரிய வைப்பதற்கு ஒருவனை அனுப்புவார். கடவுள் அனுப்புவாரா அப்படின்னு நீங்க கேட்டக்கூடாது. சூழ்நிலை அனுப்பும், அவருக்கு புரிய வைக்கும், அவர் புரிந்து கொள்வார், அவர் தெரிந்து கொள்வார். அதற்கப்புறம் அவர் மனநிலை மாறும். திருப்பி பார்த்தீங்கன்னா ஒன்னா பயணிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுதான் ஆன்மீகம். அதை தான் முருகனும் செய்திருந்தார். முருகன் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே அவர் வந்து மக்களுக்காக சேவையாற்றி கொண்டு தியானமும் செய்து கொண்டு கடவுளை உணர்ந்தார், தன்னை உணர்ந்தார். அப்படிதான் ஒரு சித்தராக வாழ்ந்து தமிழ் கடவுள், அதாவது பழனியில் அவர் வந்து அங்க வந்து தியானம் பண்ண இடங்களிலும் அவர் சிற்றரசர்களும் குரு குறுநில அரசர்களும் பார்த்தீங்கன்னா அங்கங்க உட்காந்து தியானம் பண்ணவர்களும் சில பேரை நம்ம வந்து அங்க சிலைகளாகவும் பார்த்தீங்கன்னா சில மலைகளை உட்கார்ந்தவங்களையும் அவங்களையும் நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதற்கு காரணமே தமிழ் கடவுள், தமிழ் சித்தர் தான் முருகன். இப்போ ஆன்மீகத்திலிருந்து பயணிக்கிறது நல்லா யோசிச்சு பாருங்க. ஆன்மீகத்தை இந்த இதுல இருந்து தான் அவர் பயணிச்சிருக்காரு. இப்போ நம்மளும் அதிலிருந்து பயணித்தால் முற்றிலுமாக நாம் உணர்ந்து நம்மை உணர்ந்து கொள்ளலாம். இதுல இன்னொரு விஷயம் இருக்கிறது. ஒன்பது துவாரங்கள் இருக்கிறது மனித உறுப்பில். அந்த ஒன்பது துவாரங்களும் எதற்கு பயன்படுதுன்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன். எல்லாமே வந்து முக்கியமாக கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் பார்த்தீங்கன்னா இந்த துவாரங்கள் பயன்படுகிறது. இப்போ சாப்பிட்றது என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். சாப்பிட்றதும் வந்து ஒரு கழிவுகளை உள்ள அனுப்புவதில்லை. கழிவு நீ உள்ள இருந்தீங்கன்னா வெளியே வரும். நீங்க அதையும் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்பொழுது பத்தாவது துவாரத்தை துறங்கள் அப்படின்றாங்க. நெற்றிக்கண் திறப்பதும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் பற்றி படங்கள்லாம் வந்திருக்கிறது. நிறைய பார்த்தீங்கன்னா விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குது. இப்போ நெற்றிக்கண் என்பது என்னன்னா இதுதான் ஆக்கினின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம பொட்டெல்லாம் வைப்போம். அதுக்குள்ள என்ன இருக்கு? அதுதான் தியானம் பண்ணணும். ஆன்மீக வழியில நம்ம போகும்போது தான் அந்த விஷயங்கள்லாம் தெரியும். அப்போது இந்த துவாரங்களுக்கு வருவோம். ஒன்பது துவாரங்கள் போது பத்தாவது துவாரங்கள் என்ன? பத்தாவது துவாரங்களை நீங்கள் ஆன்மீகத்தில் போனால்தான் புரியும். பத்தாவது துவாரங்கள் ஓப்பன் ஆகும். இப்போ எல்லா துவாரங்களும் ஓப்பன் ஆகி இருக்கிறது. பத்தாவது துவாரங்களை ஓப்பன் ஆச்சுன்னா இந்த பிரபஞ்சத்தை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கலாம். நான் ஆரம்பத்தில் சொன்னதுதான், நீங்கள் தியானம் பண்ணி பத்தாவது துவாரங்களை துவாரங்களை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், யார் யார் என்ன நினைக்கிறா என்ன பண்றாங்கன்றதை உங்களால் ஈஸியாக சொல்லிட முடியும். இப்போ நம்ம சாமி பார்க்குறவங்க மற்றவங்களெல்லாம் நம்ம சொல்கிற பார்த்தீங்கன்னா எப்படி இதெல்லாம் சொல்கிறாங்க, இப்போ நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க, அடுத்து நடக்க போகிறது சொல்கிறாங்கன்னா நடக்க போகிறது மேக்சிமம் நடக்காது, நடந்ததை சொல்வார்கள். அவங்கள பத்தாவது துவாரங்களை திறந்தார்கள்னா அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். சொல்ல முடியுங்க, ஆன்மீகத்தில் சொல்ல முடியும். இதற்கு இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ இந்துவோ அப்படிலாம் கிடையாது. ஆன்மீகம் என்பது இனம் மொழிகளை கடந்தது. இந்த கலாச்சாரங்களை நாம் உருவாக்கினது. நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், கலாச்சாரம்ன்றது ஆணும் பெண்ணை வைத்து தான் இங்கே உருவாக்கப்பட்டது. நீங்க எந்த நாட்டில் எடுத்துக்கிட்டாலுமே சரி, ஒரு திருமணம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா அங்கே கோபம் வரும், கலாச்சாரம் மாறுது, கலிகாலம் வந்துருச்சு, கலியுகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அது வேறு விஷயம், அதற்குள்ள நம்ம போக வேண்டாம். ஆனால் பத்தாவது துரா துவாரங்களை நீங்கள் திறந்து விட்டீர்கள் என்றால் பிரபஞ்சம் உங்களுக்கு அடிபணியும், அதாவது உங்களை அரவணைத்துக் கொள்ளும் சொல்லலாம். இங்க அதுதான் அரவணைப்பு தான் தேவைப்படுகிறது, அன்பு தான் தேவைப்படுகிறது. அன்பே சிவம். கமலஹாசன் அவர்கள் படத்தை நீங்க அன்பே சிவம் பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த படம். ரொம்ப லேட்டாக தான் நிறைய பேருக்கு பிடிச்சதுன்னு சொல்லி கூட இன்டர்வியூலாம் சொல்லியிருக்காங்க. அதனால உடனே திரைப்படத்துக்கு போயிட்டு நினைக்காதீங்க. அந்த படத்துலையும் அன்பை பற்றி அவ்வளோ விஷயம் சொல்லியிருப்பாங்க. கிளைமேக்ஸ்லேயும் வந்து கொலை செய்ய வந்தவர் வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போவார். அதுதாங்க கடவுள், அன்புதான் கடவுள். அப்போ ஆன்மை ஆன்மாவை உணர்ந்து விட்டீர்கள் என்றால் அன்பை நீங்கள் பரிமாறிக்கொள்வீர்கள். இதுதான் இங்க சொல்லப்படுகிற விஷயம். ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிற விஷயம் என்றால் உங்கள் உயிர் எதற்கு அப்படின்னு நீங்க உணரும் பொழுது அன்பை நீங்கள் பரிமாறுவீர்கள் அப்படின்னு அடுத்த கட்டம் வருகிறது. அதனால் இந்த ஆன்மீகம் என்பது இந்த மாதிரி நம்மை உணர்ந்து கொள்வது. அப்புறம் என்ன கோயில்கள்லாம் போறோம், எல்லா கடவுளையும் பார்க்குறோம் அப்படின்னு அடுத்த கேள்வி நீங்க கேட்பீங்க, நல்லாவே தெரியும். அப்போ நீங்க வந்து ஒன்னை உணர்ந்துக்கன்னா நீ எப்படி உணர்ந்து கொள்வாய்? உணர்ந்து கொள்ளவே மாட்ட. எல்லாத்துக்கும் இது கொடுக்கப்படும் ஒரு விஷயம் அல்ல. புரிந்து கொள்ளும் விஷயம், உணரக்கூடிய விஷயம், புரிந்து கொள்ளும் விஷயம், இப்படி எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். ஃபர்ஸ்ட்ல வந்து வார்த்தை, பார்க்கறது, உணர்றது இப்படின்னு சொல்லி எல்லா விஷயம் சொல்லிட்டோம். அப்போ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இப்போ நம்ம எங்க வருவோம்? எல்லாருமே வந்து வெள்ளிக்கிழமைனா எப்பா நீ வெள்ளிக்கிழமைப்பா அம்மாசாப்பா, நான் வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ ஒன்பது கிரகங்கள், பன்னெண்டு கிரகங்கள் இருக்கு அப்படின்னாலுமே ஒன்பது கிரகங்கள் முக்கியமான கிரகங்கள். இந்த ஒன்பது கிரகங்களை பயன்படுத்தி தான் கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது, கருவறை மீன் அமைக்கப்பட்டிருக்கு. நீங்க சூரிய ஒளி நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா கருவறையில படுன்னு சொல்லுவாங்க. இப்போ சூரியன், சந்திரன், கிரகங்கள் எல்லாம் சேர்ந்தும் நம் உடலில் இருக்கிறது. பஞ்சபூதங்கள்னு சொல்லுவாங்க. அஞ்சு பஞ்சபூதங்களுக்கு மேல துவாரங்களும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இதெல்லாம் உணர்வதற்கு தான் கோயில்களை அமைத்தார்கள். கோயில்களை அமைத்து அங்க நம்ம குலதெய்வங்களையும், குலதெய்வங்கள் என்பது என்ன, நம்ம முன்னோர்கள் தான், அவர்களும் சிலை வடிவில் வடிவில் வைத்து அங்கள் வழிபட செய்யும் பொழுது அங்க மக்கள் வந்து நம்ம தான் சொன்னோம்ல, பேசும்போது ஏய் போடா டேய், உன்னை வந்து கடவுள் வந்து சும்மா விட மாட்டாருன்னு சொல்லுவோம். கடவுள் சும்மா விட மாட்டாருன்னு எங்க இருக்காரு? கோயிலுக்கு போகணும், அங்க போய் வேண்டும். அவன் இந்த மாதிரி என்ன பண்ணிட்டான், இந்த மாதிரி என்ன செஞ்சுட்டான், எனக்கு துரோகம் பண்ணிட்டான், என் குடும்பத்தை அழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டும். கடவுள் வேணும், கடவுள் வந்து உடனே அவர் தண்டனை கொடுத்துருவாரா? கொடுப்பாரு.
ஏன்னா எப்படி கொடுப்பாருன்னா அவரு கொடுக்க மாட்டார். இந்த பிரபஞ்சத்துல இந்த ஒளி, இந்த காற்று, அலை, இந்த சப்தம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த சப்தத்திலையும் ஒளியிலையும் தான். நீங்க எல்லா இடத்தையும் விளக்கேத்துறீங்க, அதுக்கு தான் இந்த ஒளி தான். இதெல்லாம் இன்னும் டீப்பாக போனால் போயிட்டே இருங்க. அப்போ நீங்க வேணும் நடக்குது அப்படின்னா அந்த கடவுள் வந்து எதுவுமே செய்யலை, அந்த பிரபஞ்சம் அதை கொண்டு போய் அவன்கிட்ட சேர்க்கணும். நீ தப்பு பண்ணாத, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் சேர்க்கணும். அப்போ இந்த கடவுள் கோயில்களை அமைத்தது இந்த ஆன்மீக வழிபாடுகளை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டங்களுக்கு போறவங்க போவாங்க, இல்லைன்னா அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்துக்கும் பொழுது அங்கே போவாங்க. இப்போ அந்த இறக்கும் பொழுது ஆன்மா எங்கே போகுது அப்படின்னா, ஆன்மா கண்டிப்பாக வெளியில போய் தனியாக இருக்குங்க. உடல் வேறு, ஆன்மா உயிர் வேறு. நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க, இது இரண்டும் வேறு. கருவில் இருக்கும் பொழுது ஆன்மா வந்து எங்க உருவாது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். ஏன்னா இது ஆன்மீகத்தை மட்டும் பேசுவதற்கு அந்த சேனல்ல ஆன்மீக உணர்வுகளை புரிந்து வைத்துக் கொண்டு அரசியலும் ஆன்மீகமும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து இதில் வீடியோவில் அலசுவோம். ஆனால் ஆன்மீகம் என்பதிலிருந்தும் முருகர் எதன் வழியாக வந்தார் அப்படின்றதையும் ஓரளவு நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கோயில்களை அமைத்தது, கோயில்களிலிருந்து நம்ம வழிபட்டு வருவது தன்னை உணர்ந்து கொள்வதுதான். இது கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் எல்லாரும் உணர்ந்து கொள்வோம். இந்த சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்வதற்கும் அமைத்துக் கொள்வதற்கும் ஆன்மீகத்தை தொடர்ந்து நாடுங்கள், தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாருங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு குருநாதர் கிடைப்பாங்க. நீங்க தான் இறுக்கமா பிடிச்சிக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். எல்லாத்துக்குமே ஒரு குருநாதர் தேவைப்படுகிறார். எல்லாத்துக்குமே குருநாதர் இருந்துதான் சித்தர்களும் எல்லாருமே வந்திருக்காங்க. முருகர் ஒரு சித்தர் மூலியமாக எத்தனை சித்தர் உருவாக்கிட்டாங்க தெரியுமா? இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். தொடர்ந்து தமிழ் தேசிய குரலுடன் இணைந்திருங்கள். இந்த மாதிரி அரசியலும் ஆன்மீகமும் கல்வியும் தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து அலசுவோம். அனைவருக்கும் நன்றி.